வயதான எதிர்ப்பு நாற்காலி யோகா அறிமுகப்படுத்திய டாக்டர் அதிரயன் சுரேஷ். எளிமையான யோகா பயிற்சிகள் ஒட்டுமொத்த வாழ்வை மேம்படுத்த முடியும். இயற்கையுடன் இயைந்து அதன் போக்கில் வாழ்வதே ஆரோக்கியமான வாழ்க்கை. அதற்கான பாதைதான் யோகா. தன்னுள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற சாரத்தை பயிற்றுவிக்கும் அறிவியல்தான் யோகா. இந்த மருந்தில்லா சிகிச்சை முறை உடல், மனம், ஒழுக்கம், உணர்ச்சி நிலைகள், ஆன்மீக கூறுகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. யோகா செய்வதால் தசைகள், எலும்புகள், செல்கள் என உடலின் மொத்த உறுப்புகளும் வலிமை பெறும். யோகா ஒரு முழுமையான உடல் மற்றும் மன வாழ்வை மேம்படுத்தும் நடைமுறையாகும். அது அனைத்து வயதினருக்கும் பயனளிக்கிறது. மேலும் அது மன அழுத்தத்தை கையாள்வதற்கும் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் ஒரு சிறந்த வழியாகும். இளம் வயதில் இந்த யோகாவை பற்றி தெரிந்து கொள்ளும் போது ஒரு வலிமை ஏற்படுகிறது. ஆனால் வயது முதிர்ந்த மூத்தோர்களும் யோகாவை கற்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அவர்களால் தன் உடல் இஷ்டத்திற்கு ஆட்டி வைக்க முடியாது. ஆனால் இந்த நிலையில் எந்த வயதில் இருந்தாலும் யோகாவை கற்க முடியும் என நாற்காலி யோகா தற்போது வயது முதிர்ந்தவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. மலேசியாவின் சிலாங்கூரில் பஞ்சாபி புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு வயதான எதிர்ப்பு நாற்காலி யோகா ஆரோக்கிய யோகா வகுப்பை மலேசியாவின் புகழ்பெற்ற யோகா சிகிச்சையாளரும் உளவியலருமான யோகா மாஸ்டர் டாக்டர் அதிரயன் சுரேஷ் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த தனித்துவமான ஆரோக்கியமான அமர்வானது இயக்கம், நெகிழ்வுத்தன்மை மற்றும் வலிமையை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வயதானவர்களுக்கு ஏற்படும் தளர்வு மற்றும் மன அழுத்த நிவாரணத்தை இந்த நாற்காலி யோகா ஊக்குவிக்கும். வயதானவர்கள் இப்படி அமர்ந்திருக்கும் போது செய்யக்கூடிய பாதுகாப்பான மற்றும் எளிமையான யோகா பயிற்சிகள் மூலம் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்த முடியும் என தெரிவிக்கிறார் டாக்டர் அதிரயன் சுரேஷ். தொடக்க நிலையாளர்கள் உட்பட அனைவருக்கும் அணுகக்கூடிய நடைமுறை நுட்பங்களில் டாக்டர் அதிரயன் சுரேஷ் வழிகாட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் யோகா எவ்வாறு ஆரோக்கியமான வயதான மற்றும் சமநிலையான வாழ்க்கை முறைக்கு பங்களிக்க முடியும் என்பது பற்றிய நுண்ணறிவுகளையும் நமது அர்ப்பணிப்புள்ள சமூகத்திற்கு சுகாதார விழிப்புணர்வு, நல்லிணக்கம் மற்றும் முழுமையான நல்வாழ்வு மூலம் இந்த அமர்வில் பகிர்ந்து கொண்டாடினர்.